Hi friends, அஸ்ஸலாமு அலைக்கும். Welcome to my channel Aleena Health and Beauty. இன்றைக்கி நம்ம சேனலில் கருப்புளுந்தை பற்றி தான் பார்க்க போகிறோம். வெள்ளை உளுந்தை தவிர கருப்புளுந்தை ரொம்பவே ஹெல்த் பெனிஃபிட்ஸ் இருக்குது. முக்கியமாக குறுக்கு வலியில் ரொம்ப கஷ்டப்படுறவங்க, மூட்டு வலியில் கஷ்டப்படுறவங்க இதை செஞ்சு சாப்பிடுங்க. வெயிட் லாஸ்க்கும் ரொம்ப ஹெல்ப் பண்ணுது. இன்னும் இது மட்டும் இல்லாமல் சுகரும் கண்ட்ரோலாக வைக்கிது. இதை யூஸ் பண்ணி ஒரு கஞ்சி தான் செய்ய போகிறோம். ஒரு பேன் எடுத்துக்கோங்க. அதில் karupuulundu ஆட் பண்ணிக்கோங்க. ஒரு கப் நான் எடுத்திருக்கேன். கூடவே கருப்பு கவுனி அரிசி எடுத்துக்கோங்க. இதுவுமே நான் என்னோடய சேனலில் போட்டிருக்கேன். வெயிட் லாஸ்க்கு ரொம்பவே ஹெல்ப் பண்ணும். அது அரை கப் எடுத்துக்கோங்க. ரெண்டையுமே நீங்கள் என்ன பண்ணுறீங்க அப்படின்னா ட்ரை ரோஸ்ட் பண்ணுங்கள். ஒரு 10 நிமிஷம் சிம்லேயே வச்சு ட்ரை ரோஸ்ட் பண்ணுங்கள். ட்ரை ரோஸ்ட் பண்ணதுக்கப்புறமா கொஞ்சம் தண்ணி ஆட் பண்ணிக்கோங்க. இது நல்லா கொஞ்சம் நேரம் ஒரு 10 நிமிஷம் ஊற வைங்க. ஊறினதுக்கப்புறமா நல்லா கழுவிட்டு ஒரு மிக்சியில் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிடுங்க. கொஞ்சம் தண்ணி ஆட் பண்ணிவிட்டு நல்லா பேஸ்ட்டாக அரைச்சி வச்சுக்கோங்க. இது செய்கிறதுக்கு கொஞ்சம் ஜாகரியை இந்த மாதிரி கொதிக்க வச்சு பாவாக எடுத்து வச்சுக்கோங்க. இப்போ ஒரு கடாயில் இந்த மாதிரி தண்ணி ஆட் பண்ணுங்கள். ஒரு 3 கிளாஸ் வாட்டர் ஆட் பண்ணிக்கோங்க. அப்படி தண்ணி முன்னாடியே கொதிக்க வச்சாதான் நல்லாயிருக்கும் செய்கிறதுக்கு. கொஞ்சம் சால்ட்டை ஆட் பண்ணிக்கோங்க. கொஞ்ச நேரம் அது பாயில் ஆகணும். பாருங்கள், பாயில் ஆகிடுச்சு. இந்த டைமில் நம்ம அரைச்சி வச்சுருந்த பேஸ்ட்டை இதோட ஆட் பண்ணிக்கோங்க. கார்டமன் ஆட் பண்ணிக்கலாம். முக்கியமாக என்ன கவனிக்கணும்னா சிம்மில் வச்சு தான் நான் பண்ணணும், இல்லைன்னா கட்டி விழுந்துடும். சிம்மில் வச்சுட்டு கிண்டிகிட்டே இருங்க. இப்போ இந்த டைமில் நம்ம வெள்ளைப்பாக எடுத்து வச்சுருந்தோம் இல்லையா, அதை இதோட ஆட் பண்ணிக்கோங்க. ஒரு 10 மினிட்ஸ் ஆகி நல்லா குக் ஆகிடும். கடைசியாக ஃபைனாக என்ன பண்ணுறீங்கன்னா ஒரு கடாயில் கொஞ்சம் நெய் ஆட் பண்ணி முந்திரி பருப்பை வறுத்து வச்சுக்கோங்க. அதே மாதிரி கோகோனட்டையும் இந்த மாதிரி என்ன பண்ணுறீங்கன்னா அதையும் நெய்யில் வறுத்து இதோட ஆட் பண்ணிடுங்க ஃபைனலாக. அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், ரொம்பவே ஹெல்த்தியான karupuulundu kanji ரெடி ஆகிடுச்சு. இதை நீங்கள் சாப்பிட்டு பார்த்து உங்களோட கமெண்ட்ஸ் அண்ட் ஃபீட்பேக்கை ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.